பொய் அழகு, மேடைக்கோ நம் நடுவர் அழகு.
நான் தான்
நடந்தால் நடை அழகு, சிரித்தால் சிரிப்பழகு, பேசினால் தமிழே அழகு. நடுவர் அவர்களே, நடுவரையும் வணங்கி, வானத்துல இருப்பது ஸ்டாரு, வானத்துல இருப்பது ஸ்டாரு, நாங்க மூணு பேரும் சூப்பர் ஸ்டாருங்க.
ஆஹா, அந்த வரம் பாரு ஒரு பீரு.
இன்னைக்கு ஏன் வானத்துல நிலா வரல?
ஏன் வரல?
இங்க அமாவாசையா இன்னைக்கு?
அம்மாசை அப்படிதான் போல இருக்கு, நிலாவை காணாமே.
இங்க ஒரு கிராமத்து நிலா நிக்கும் போது நான் எதுக்கு ஒரு மேல நிலான்னு கொஞ்சம் நகர்ந்து போயிடுச்சுங்க.
ஆஹா, ஒண்ணு சொல்றேன்னு தெரிஞ்சுக்கங்க, இனிமே பெண்கள் யாரையும் நிலவுன்னு சொல்லாதீங்க. ஏன்னா நிலவுல போய் போட்டோ எடுத்து அனுப்பிட்டாங்க. இருக்க மேடு பள்ளம் குண்டு குழி எல்லாமே நிலவுல தான் இருக்குங்கிறாங்க. இன்னமே நிலவு போன்ற முகம்னு யாரும் சொல்லாதீங்க.
நடுவர் அவர்களே, அவங்க எல்லாம் பார்க்கறதுக்கு பல பலன்னு தான் இருப்பாங்க. ஆனா நாங்க கல கலன்னு பேசுவோங்க. இந்த சசிகலா இருக்குதே, பார்க்கறதுக்கு பட்டு பட்டு பட்டுன்னு பேசுவோம். ஆனா நாங்க பட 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 படன்னு பேசுவோம். நடுவர் அவர்களே, பேச்சுல நாங்க கெத்து, அவங்க எல்லாம் வெத்துங்க.
அப்படி ஓரமா ஒத்து.
என்ன பேசிட்டு போயிருக்கிறாங்க. நகர வாழ்க்கை, நகர வாழ்க்கை, நகர வாழ்க்கையில கலாச்சாரம் இருக்கா, பண்பாடு இருக்காங்க. நேத்து பஸ்ல வந்துட்டு இருக்க ஒரு பாட்டு போடுறான் நடுவர் அவர்களே. அந்த பாட்டு நான் கேட்கிறேன், இந்த பாட்டுல ஒரு சத்து இருக்கா, சாரம் இருக்கா, கலாச்சாரம் இருக்கா, பண்பாடு இருக்கா? குத்த வச்ச பொண்ணு எல்லாம் அத்தை பொண்ணா, மத்த பொண்ணு எல்லாம் மாமா பொண்ணா, இதெல்லாம் ஒரு பாட்டாங்க
அப்ப உனக்கு அக்கா தங்கச்சியே கிடையாதா?
இல்லையா? இதெல்லாம் என்னங்க பேச்சுங்க வந்து பேசிட்டு போயிருக்கிறாங்க. இவங்களெல்லாம் சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. அந்த காலத்துல எல்லாம் எங்க வீட்டுக்காரர் நான் சிரிச்சா, அடியே உன் பல்லு இருக்கே பல்லு, அது மாதுளம் பழ முத்துக்கள் போல இருக்குதுன்னு வாரு. என் கண்ணத்துல
அப்ப அவர் மாதுளம்பழம் சாப்பிட்டுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
இந்த கண்ணம் இருக்கே கண்ணா, அது ஆப்பிள் மாதிரி இருக்குன்னு வாரு. ஆனா இவங்க பாட்டு போட்டிருக்கிறாங்க பாருங்க, எங்க பல்லு சிரிச்சா அழகு எதுங்க மனுஷனுக்கு? அந்த பல்லு தானே. ஆனா அந்த பல்லு மொச்ச கொட்ட அளவு இருக்குதான். அவ அவனுக்கு வீடு இல்ல, வாசல் இல்ல, கடன் கட்டணும்னு கவலையா உட்காந்துட்டு இருக்கிறான். ஆனா இவங்க வந்து குடுமிய தொட்டு பார்க்கணும்னு ஆசையா.
மொச்சக்கொட்டை அளவுல ஒரு பல்லு இருந்தா அந்த பொம்பளை வாயை பார்க்க முடியுமா?
அதானே நீங்களே சொல்லுங்க, இது சரியா? இந்த சசிகலா அம்மா பேசும், கொஞ்ச நேரம் நீங்க பேச விட்டா அப்பா ஒரு மணி நேரமா, ரெண்டு மணி நேரமா, மூணு மணி நேரமா பேச்சாது சும்மா பேசிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அவங்க வீட்டுக்காரர் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்தாருங்க. இந்த கண்ணத்துல அந்த அம்மாவுக்கு சிரிச்சா குழி விழுகும்.
ஓஹோ.
உடனே அவங்க வீட்டுக்கார பார்த்துட்டு, ஏங்க ஏங்க நான் சிரிக்கும் போது இந்த கண்ணத்துல ஒரு குழி விழுகுதே, அதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு உடனே அவங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, ஐயோ என்னத்த சொல்றது, இப்ப தாண்டி நினைச்சேன் இந்த குழியிலையா நான் விழுந்தேன்னு அப்படின்ற அளவுக்கு.
இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த குழியில அந்த ஆளு விழுந்திருக்கான்.
அது கௌதமி எல்லாம் சாதாரணமான ஆளு கிடையாதுங்க.
ஆமாமா,
ஊர்வாய அடக்கினாலும் அடக்கலாம், என் பொண்டாட்டி வாயை மட்டும் அடக்க முடியாது, இந்த கொரோனா வந்துதான் அடக்குச்சுன்னு அவங்க வீட்டுக்காரர் சொன்னா அது உண்மையான விஷயம் தானே? நீங்க மேடையிலே பார்த்திருப்பீங்க தானே? ஆனா எங்க வீட்டுக்காரர்லாம் எவ்வளவு கலாச்சாரமான பண்பாடான ஆளுங்க.
உங்க வீட்டுக்காரரு கலாச்சாரமான ஆளு, எங்க வீட்டுக்காரரு மாசமான வாடகை கேட்கிறேன், ஒன்னாம் தேதியான வாடகை கேட்கிறேன்.
கொரோனா வந்துருச்சு. ஆமா, எங்க வீட்டுக்காருக்குங்க கொரோனா வந்துருச்சுங்க ஒரு நாள். உடனே அவர் எங்கிட்ட என்ன தெரியுமா போன்ல பேசுறாரு, நித்யா கண்ணே நித்யா, எனக்கு உண்டான கொரோனா அது தன்னால போயிடும், என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, ஆனா உண்மேனி தாங்குமோ, இடையில மாஸ்க் கிளவுஸ் போட்டுக்கோ, இது மனிதர் உணர்ந்து கொள்ள சாதாரணமான வைரஸ் இல்ல, அதையும் தாண்டிய ஆபத்தானதுன்னு ஒரு அன்போட பண்போட பாசத்தோட சொல்றாருன்னா அதுதாங்க உண்மையான அன்பு, அதுதாங்க காதல். அதே அவங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு, ஊர்வாயை அடக்கினாலும் அடக்கலாம், கௌதமி வாயை அடக்கவே முடியாதுன்னு கிண்டல் பண்றாருன்னா நீங்களே பாத்துக்கோங்க நடுவர் அவர்களே. மனிதனுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தர்றது எதுன்னா கிராமம் தாங்க. படைத்தவன் மட்டும் கடவுள் அல்ல, மற்றவர்களின் பசிக்கு உழைக்கும் ஒவ்வொரு விவசாயியும் கடவுள்னு உணர்த்துனது இந்த கொரோனா காலம் நடுவர் அவர்களே. இவங்க வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு போனா நாங்க விட்டுருவோமா? நாங்க அமைதியாயிடுவோமா? நாங்க அப்படியே சத்தம் இல்லாம உட்காந்துக்குவோமா? பக்கத்துல ஒரு பெரிய ஜாபவான் அவங்க எங்க இருந்தது, விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருந்தது, பெரியவங்க சின்னவங்கன்ற மதிக்கிற ஒரு மனப்பான்மை இருந்தது. ஆனா இப்ப அப்படி இருக்கா? கிடையவே கிடையாது. ஒரு பையன் கேக்குறான், அப்பா நாயினா என்ன, பேயினா என்ன, தண்டனா என்ன, முண்டம்னா என்னன்னு கேக்குறான். அதுக்கு அப்பா சொல்றாரு, நாயினா நானு நானுடா, பேயினா உங்க அம்மாடா, தண்டன்னா விருந்தாளிடா, முண்டம்னா சேருடான்னு சொல்றாங்க. உடனே வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்றாருங்க. உடனே அந்த பையன் சொல்றான், முண்டங்களா வாங்க, முண்டங்களா வாங்க, இதோ அந்த தண்டத்து மேல உட்காருங்க, நாய் வெளியே போயிருக்கு, பேய் உள்ள உட்கார்ந்து இருக்குதுன்னு சொல்லுது. என்னத்த சொல்றது, பிள்ளைங்கள்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சொல்றதையே தான் நம்ம பிள்ளைங்க சொல்லுமே தவிர வேற எதுவும் பேசாது. அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்பா பேச்ச பிள்ளைங்க கேட்டாங்க, ஆனா இன்னைக்கு பிள்ளைங்க பேச்சதான் அப்பா கேட்கிற நிலைமை உண்டாகிட்டு இருக்கு. காலமும் நாகரிகமும் மாறிக்கொண்டிருப்பது அந்த நாகரிக காலத்தில் தான். ஆனால் எங்க கிராம காலத்துல இருக்கிற காதல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கருப்பு கலருக்கே ஒரு பாட்டு போட்ட நடுவர் அவர்களே. அப்படி டக்குன்னு உண்மையா பாசத்தோட அன்போட வருது பாருங்க, அதுதான் உண்மையான காதல். ஒருத்தி ஒருத்தனை நினைச்சிட்டான்னா சாகர வரைக்கும் மறக்க மாட்டா. அந்த முதல் காதல்ல நம்மளுக்கு எவ்வளவோ ஒரு கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டத்துல முதல் காதலை நினைச்சு பாருங்க. அந்த காதலை நினைக்கும் போது நம்ம கஷ்டங்கள் கூட பனி போல விலகுதுன்னா அதுதான் சத்தான காதல், அதுதான் கிராமத்து காதல் நடுவர் அவர்களே.
அது உண்மை.
ஆனா
காதல்ங்கிறது கருவாடு மாதிரி, ஊரே நாலு நாளும் சாப்பிட்றவனுக்கு ருசியா தான் இருக்கும். அது எந்த காலத்திலையும் மாற்றம் வராது.
ஆனா இங்க அப்படி இருக்குதா? ஃப்ரெண்டு ஒண்ணு, பெஸ்டி ஒண்ணு, டியர் ஃப்ரெண்டு ஒண்ணுன்னு காலத்துக்கு ஏத்த போல காதலர்களும் கூடிக்கிட்டு போயிருக்கிறது அவங்களுடைய நாகரிக காலம்ங்க. ஒண்ணு இல்ல, நாங்க நின்றுட்டு இருந்தேன். அக்கா நீங்க பட்டிமன்ற பேச்சாளரா? நான் ஒரு பையன். ஆமாடா தங்கம்னு. அக்கா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், கேட்கட்டுமா அப்படின்னு. நான் கேளடி தங்கம்னு. அக்கா ரேஷன்ல என்னக்கா போடுறாங்க? அரிசி பருப்பு என்ன உளுந்து போடுறாங்கடான்னு. உளுந்தெல்லாம் போட மாட்டாங்க, உட்காந்துதான்க்கா போடுவாங்க அப்படிங்கிறான். உடனே ஒரு டீச்சர் பாடம் நடத்தி முடிச்சுட்டு, கண்ணனி படிச்சு முடிச்ச பிறகு என்னவாடா வருவேன்? அதுக்கு அந்த பையன் சொல்றான், டீச்சர் நான் டாக்டரா வருவேன் டீச்சர். கண்ணே நீ என்னடா வருவேன்? நான் என்ஜினியரா வருவேன் டீச்சர். நீ என்னவாடா வருவேன்? உங்க மருமகனா வரணும் டீச்சர்.
அடாடாடாடாடாடா,
இந்த காலத்து பசங்க அப்படி சுட்டியா இருக்கிறாங்க. உடனே நான் அப்படியா நடுவர் உடனே நான் கேட்டேன், சூரியன் மறைவது நிகழ்காலமா எதிர்காலமாடான்னு.
அவங்கள மட்டும் நம்பாது இந்த காலத்து பையனில். நான் தமிழ் வாத்தியார்.
உடனே அவன் சொல்றான், சூரியன் மறைவது சாயங்காலம் டீச்சர் அப்படிங்கிறான். காலம் மாறிக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம இந்த கிண்டல் கேலி எல்லாம் எங்க எப்படி பேசணும்னு ஒரு வரைமுறை இருக்கு. அந்த வரைமுறையை மீறினால் நல்ல உறவுகள் கெட்டு போயிடும்னு தெரிஞ்சவங்க நாங்க. சிரிப்பவர்கள் நான்கு பேர் இருந்தால் அது சிரி சிரிப்பு உலகம். அழும்போது தனியாக அழுவாய், அப்போதுதான் தெரியும் இது போலி உலகம் என்று. அறிவு அதிகாரத்தை தரலாம், அழகு மயக்கத்தை தரலாம், ஆனால் குணம் மட்டுமே நல்ல மரியாதையை கற்றுத்தரும்னு நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்னா அதுதான் கிராமத்து மக்கள். நடுவர் அவர்களே, இங்க வந்து சும்மா சும்மா குட்டிக்காரனை போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது. என்ன பேசுறீங்க நீங்க எல்லாம்?
என்ன பேசுறீங்க நீங்க?
அன்னைக்கெல்லாம் அச்சுன்னு தும்முனா நூறு ஆயுசுன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அச்சுன்னு தும்பி பாருங்க, ஐயோ கொரோனா வந்துருச்சுடா ஓடுறா ஓடுறா மச்சான், ஏ கொரோனா வந்துருச்சுடா ஓடுறா ஓடுறான்னு ஓடுறாங்க. காலங்கள் அப்படி இருக்குங்க. அன்னைக்கு ஊரடங்குன்னு ஒண்ணு போட்டாங்க. ஊரடங்கு போகணும் போது எல்லா மக்களும் நகை கேட்கல, நட்டு கேட்கலைங்க, வீடு வாசல் கேட்கல, சாப்பாடு கேட்டாங்க, அரிசி கேட்டாங்க, பருப்பு கேட்டாங்க, குழந்தைக்கு பால் பவுடர் கேட்டாங்க. அப்பதான் தெரிஞ்சது வாழ்க்கை என்பது விசித்திரமானது. எவ்வளவுதான் நாகரிக காலத்தில் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் இருந்தால் கூட மனிதனுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் தருவது கிராமத்தில் தான், விவசாயிகள் தான், உழவர்கள் தான், நம் பசியை தீர்ப்பவர்கள் தெய்வம் அந்த உழைப்பாளி தான் உணர வச்சதுங்க கொரோனா காலம். அப்பதான் மனித உறவுகளையும் புரிஞ்சுக்க தெரிஞ்சது. இங்க இருந்து அமெரிக்கா போய் ஐயோ நல்லா இருக்கிறானா நம்ம பிள்ளை, நம்ம பேர பிள்ளை நல்லா இருக்கிறானா, அம்மாடி பத்திரமா பாத்துக்கணாமா அப்படின்னு சொல்றேன்னா அந்த உறவுகளையும் பேணி காத்தது இந்த காலத்தில் உள்ள கொரோனா காலத்தையும் தாண்டி அந்த கால பண்பாடுதான் நடுவர் அவர்களே. அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா
அது ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இன்னும் ஒன்றரை லட்ச ரூபா.
அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தாய் ஏழு குழந்தைகளை வளர்த்துனாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு ஏழு குழந்தைங்க சேர்ந்து ஒரு தாயை காப்பாத்த முடிஞ்சுதாங்க? காப்பாத்த முடியல. காலம் அப்படி போயிட்டு இருக்குது. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டு அக்காவெல்லாம் கூட அன்னைக்கெல்லாம் அத்தை மாமா சித்தி சித்தப்பா அப்படின்னு உறவு முறைகளை சொல்லி வளர்த்தோம். ஆனா இன்னைக்கு சொந்த அத்தை மாமாவை கூட இது ஆன்டி இது அங்கிள்னு சொல்லி பணத்துக்கு கொடுக்கிற மரியாதைய பணத்துக்கு கொடுக்கிற மரியாதைய உறவுகளுக்கு கொடுத்து மறந்து வாழ்வது இவங்களுடைய நாகரிக காலம்ங்க. சும்மா நாங்க தான் பெருசு அப்படின்னு பேசக்கூடாது. வாழ்க்கைக்கு அவங்க மகிழ்ச்சியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், கொண்டாட்டமா இருக்கலாம். ஆனா நிம்மதி எங்கங்க இருக்குது? ஒரு அந்த காலத்துல எல்லாம் வயல்ல வேலை செய்வாங்க. வயல்ல வேலை செய்யும் போது ஒரு கார் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹா கார் போகுதுடா அப்படின்னு பார்த்து ரசிச்ச காலம் உண்டு. அதையும் தாண்டி நம்ம கார்ல போகும்போது ஆஹா பச்சை பசேல்னு வயல்வெளி இருக்குதேன்னு பார்த்து ரசிக்கிறோம்னா அதுதான் மனிதனுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் தருது நடுவர் அவர்களே. ஆக வாழ்க்கை என்பது பண்பட்ட மண்ணில் தான் இருக்கும் என்று சொல்லி பண்பட்ட மண் நிலையாக இருக்க வேண்டும் என்றால் அன்றைய கலாச்சாரமும் பண்பாடும் எப்பொழுதும் சீரோடும் சிறப்போடும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் கிராமம்தான் சிறப்பானது என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக அருமையான பேச்சு. ஒரே ஸ்பீடு, ஹைவே ஸ்பீடு, எக்ஸ்பிரஸ்ல போய்.